வச்சிருக்காரு அவர் தானே பச்சை துண்டு.
தெரியும் தெரியும். ஆனா இந்த உலகத்துல பொம்பளை மாதிரி நடிக்க முடியாதுடா அம்மா.
ஏன்?
ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலும் ஒரு ஆம்பளை சரியா பாக்குறான்னா இந்நேரம் நம்மளை பாக்குறேன் அப்படின்னு சரியா தெரியும் அவளுக்கு.
ம்
ஆனா தெரியாத மாதிரியே நடிப்பாவாரு.
அதனாலதான் ஆம்பளையோட எங்களுக்கு ஒண்ணு கூட இருக்கு.
ஏய், ஒண்ணு ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாதான் டாப்பாங்கிற மாதிரி பேசாத.
எங்க போன மாரியாத்தா என்னையும் வந்து ஏறாத்தாங்கிற மாதிரி பேசக்கூடாது.
நாலு மூணு ஏழு நீ நாயை புடிச்சுக்கிட்டு கேளுன்னு
என்னது ஊரை புடிச்ச தரகத்துக்கு நாயை புடிச்சு சூடு ஓட்டாங்களாம்.
அம்மா விட்டு கொண்டைய பாருங்க, மனம் மாட்டும்.
நிறுத்தி சொல்லு மிஸ்டர் தண்டுதான், தண்டு இருக்காது பத்திரம்.
அம்மா நாட்டரசம் கோட்டு அம்மாவுக்கு இருக்கிற நடுவுல எத்த தட்டி ஓட்ட
நாய் கிட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கேட்டுச்சான்.
கழுத கட்ட கேட்டுக்கு செனக்கிடந்த பண்ணி கிடைச்சு.
பொச கட்ட நாயை இதை போய் மோந்து வாத்துச்சான்.
ஏத மோந்து வாக்க தெரியாம குண்டிய போய் மோந்து பார்த்தா அப்புறம் மயிர்ல அவளுக்கு ஆளுகளை பாரு, ஆளுகளை நாகரிகமா பேச்சு பிச்சு முடியும் பிச்சு.
இத சீக்கிரமா டிசிப்ளினா பேசு, ஒழுக்கமா பேசு. நான் புட்டு போடுவேன் புட்டு.
இந்த மாதிரி மத்தாள் மாதிரி இருக்க மாட்டேன்.
நானும் மத்த பொம்பளை மாதிரி இருக்க மாட்டேன்.
அக்கா மக்கா தலைகளை விட்டு கால் ஒரு காலம் மிதிச்சு ஒரு காலம் பிடிச்சு வரட்டுன்னு கிழிச்ச முடியும், கிழிச்சு பாத்துக்க.
நீ கிழிக்கிற வரைக்கும் என் கையில புடிங்க பிடிச்சதுக்குமா நான் புடிச்சு தச்சு புடுவேன் பாத்துக்க.
என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
நீ என்ன ரொம்ப அளவுக்கு அதிகமா பேசிட்டு இருக்க?
பெண்ணு முதல்ல எப்படி பேசணுமோ அப்படி பேசு.
ஆம்பளை நீ முதல்ல எப்படி பேசுற அப்படி பேசு.
ஆம்பளை உன்னைய கையை பிடிச்சு இழுத்தனா இல்ல நான் உன்னைய வந்து இடிச்சனா?
இல்ல நான் உன்னை கட்டி பிடிச்சேனா? நான் எதுவும் நாகரிகமா பேசுறேனா?
எதுவும் தப்பு தவறா கோத்தங்கம்னு பேசுறானா?
நான் எதுவும் தப்பு தவறு நடந்துக்கிட்டேனா?
உன்னைய வந்தவன வர்ணிச்சு இது உனக்கு பட்டுக்கிட்டு போயிருச்சா?
எதுக்கு வர்ணிக்கிற?
அப்படி கிடையாது. உன் தாய்மார்கள் எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க இந்த சற்று போட்டதுக்குள்ள?
நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க.
எவ்வளவு பெரிய அழகியா இருக்கட்டும், ரதியா கூட உட்கார்ந்துருக்கட்டும், இங்க உட்கார்ந்துருக்க மாதிரி சுத்தி இருக்க மாதிரி ஆம்பளை நாங்க வந்து சொல்லணும் அந்த அக்கா சூப்பரா இருக்கா, அந்த பொம்பளை பிள்ளை சூப்பரா இருக்கான்னு.
சரி. ஓஹோ,
நாங்க சொல்லணும்னா உன்னை நாய் கூட நக்காத அர்த்தம்.
எதுக்கு என் நாய் கத்துது? ஆளுங்க பாரு, நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியணுமா?
ஆமா, அடையப்பா உங்க அழகுல ஓடுக்கிட்டு பொட்ட நாயை விட்டுக்கிட்டு ஒடுக்கு இருக்க விடணும்.
நாங்க அழகா இருக்கோம், எங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? அதுல கூட பொட்டு நாயை தான் சொல்றேன், ஆம்பளை நாயை சொல்லு.
ஆம்பளை நாய் இருந்தா நீ மோச்சம் அடைஞ்சிருவ, அதனாலதான் பொட்ட நாயை சொல்லிக்கிட்டு இருக்க.
யார் யார் சொன்னது ஆம்பளை நாய்க்கு மோச்சம்னு?
என்ன
பொட்டு நாய் இருந்தாதான் மோச்சம்.
என்ன அழகு உன் அழகு உன் சொலகுல போட்டு புடைக்க?
ஏ பொம்பளை நாங்க தான் அழகு. இப்ப என்னையா சொல்ல வர?
ஏய், அப்படி கிடையாது.
என்ன
ஒரு அழகுனா ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணு அழகா இருந்தானா என்ன அழகு? நீ அழகா, தோல் அழகா?
பேர் என்ன?
இது நிரந்தரம் இல்லாது. இந்த இருக்கு ஒரு தோல், இந்த தோல் உனக்கு டெம்பரா இருக்கிற வரையும் உன்னை பத்து வயது ரவுண்டு கட்டி சுத்துவேன்.
ஆமா. ம்
இது சுருங்கிருச்சு. பொன்னமராது கடையில பொன்னமராது பஸ் ஸ்டாண்ட் இருக்குவாரு, அதுல ஒரு போண்டா வைக்க கூட போன கூப்பிட மாட்டேன்.
உன்னை முட்டை கோசு இருக்க கூட கூப்பிட மாட்டான், தெரிஞ்சுக்க.
அடே அப்பா ஆட்டாத
ஆமா, எனக்கு இருக்கு நான் ஆசை, உனக்கு என்ன?
தூக்காதடி ஆத்தா சண்டாளி மகளை பிச்சு முடியும் பிச்சு பாத்துக்க.
இங்க பாரு, புட்டு புடிய புட்டு தெரிஞ்சுக்க தன்ராஜ்.
இந்த மாதிரி அதிகமா பேசின பெண்களை கண்டாவே எனக்கு எரிச்சலா இருக்கு.
என்ன எனக்கு அதிகம் பேச ஆம்பளை சுத்தமா பிடிக்காது.
ஒரு விஷயம் சொல்றேன், ஆம்பளை அதிகமா பேசினா பிரச்சனையா, பெண்ணு அதிகமா பேசினா பிரச்சனையா?
என்ன நான் சொல்றேன், ஆம்பளை பேசினாதான் பிரச்சனை, பொம்பளை பேசினா பிரச்சனை இல்லை.
அப்படி கிடையாது. ஒரு ஆம்பளை ஒரு பெண்ணை கட்டிக்கிட்டு வர்றான்னு வச்சுக்க, அந்த குடும்பத்துல ஒரு பெண்ணு வந்து நொய்யு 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 நொய்யுன்னு பேசினான்னு வச்சுக்க, ஆம்பளை பார்த்து சொல்லுவியா, கண்டாரு கண்டார் ஒளி மகன் எங்கிட்டு கிடந்து கட்டிட்டு வந்துட்டல எடுபட்ட முண்டை முகரைய பாரு முகரே.
ம் என்ன சொல்றேன்? என்ன மகள
ஐநூத்தி ஒண்ணு கொடு, சூப்பரா ஊப்பரான்ப ஒரு ஐநூத்தி ஒண்ணு கொடு.
என்ன பேசுறதுன்னு உனக்கு சூப்பர்யா சூப்பர் இருந்தியானே.
பேசாம என் பங்காளி பதினெட்டு நாற்பத்தெட்டு கொடுத்து வாங்கி உட்கார வச்சிருக்கேன்.
திருப்பி இன்னும் கொஞ்சம் கொடுத்தா ஆளை மட்டையாக்கி முடியும் பாத்துக்க.
உன்னால நீ மட்டையாக்கினாலும் அவர் கொட்டையா போட்டுக்கிட்டு எந்திரிப்பாரு.
அவர் எப்படி இருந்துச்சா எனக்கு என்ன, முதல்ல எந்திரிக்கிறார் பாப்போம்.
அடுத்து அடுத்து ஏவுகணை வருது பாரு, இந்தியா ஏவுகணை, பெருங்கொண்ட ஏவுகணை.
அது எப்படியும் எனக்கு நேரம் தெரியல, முதல் ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும்.
அண்ணே போல ரவண பத்த கழட்டி போட. நீ பேசாம போ பங்காளி, நீ பேசாம போனே.
அப்படி சொல்லு சொல்றேன்.
இப்ப உங்க மாதிரி உன்னைய கீர்த்து மாத்தா கிளிக்க போட மாட்டேன் சண்டாள பாரு.
இங்க பாரு, நீ எனக்கு புருஷனா இருந்தா அம்மை கழுத்துக்கு இப்படி நச்சே கொண்டு போய் பாத்துக்க.
ஒண்ணு நீ ஒன்னே நான் பொண்டாட்டிய கட்டுறதுக்கு பேசாம பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட்ல நாலு பன்னி குட்டியை கட்டி குடிச்சு படுத்துக்கிறேன்.
உன்னையெல்லாம் புருஷனாகிறதுக்கு நான் நாலு பண்ணு குட்டியை வாங்கி மேய்ச்சி கொடுத்துருவேன்.
அப்ப உன்னைய கட்டினாலும் புழுப்பு தான் இருக்கும் குடும்பம்.
உன்னைய கண்டுபிடிக்க அப்படிதான் கலக்கலத்தான் இருக்கும்.
நீ பெரிய பூலாந்தை தங்கச்சி, பெரிய வாழாந்த நீ.
இவங்க பையன் அஜித்துக்குமாரு கையை தானே ஆளுகளை பாருங்க மண்டையில.
ஏய் என்ன ஒண்ணு என்ன நீ பேசுற? ஆம்ப ஆம்பளை ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஆணுக்கு அடக்கந்தான் பெண்ணு.
என்ன பெண்ணு கணக்குன்னா ஆணு.
உன் நாகரிகத்துல நாயை விட்டு நக்க விட இந்த உலகத்துல நாகரிகத்துல ஆம்பளை சிறந்தவனா பெண்ணு சிறந்தவனா?
நீ நாயை பத்தியே பேசு. பெண்கள் நாங்க தான் சிறந்தவங்க.
யார் சொன்னா?
இங்க பாரு, எங்க வர்க்கம்லாம் எவ்வளவு அழகா புடவை கட்டி சுடிதார் போட்டு நைட்டி போட்டிருக்கியாக்கா?
அடே அப்பா, ஏய்
நைட்டி போட்டுனா இங்க பெட்ஷீட் எடுத்து மூடுறத பாரு.
இங்க இங்க பாரு, நாகரிகத்துல சிறந்தவன் ஆம்பளை, நீ பெண்ணுன்னு சொல்ற.
இந்த புடவை நைட்டி இல்ல ஏன் எங்க நிறுவி பாப்ப?
நான் சொல்லவா நிரூபிக்கவா?
நீ பேசுற நானும் பேசுவையா?
இங்க உள்ள ஆம்பளை ஊரா பாத்துக்க, பெரிய மனுஷன் ஊரா வேட்டி சட்டை கட்டியிருக்கான், பயலு ஊரா பேண சட்டை போட்டிருக்கான்.
ம்
ஏதாவது மாறுதல் அம்மனை குட்டியா உட்காந்துருக்கான்.
இல்ல
இல்ல உன் தாய்மார்களை பாரு, கல்யாணம் ஆன பெண்ணு சேலை கட்டணும், வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளை பாவாடை தாண்டி கட்டணும்.
ஆ
இது தமிழ்நாட்டு பண்பாடு கலாச்சாரம்.
யார் இல்லைன்னு சொன்னா?
இதை ஒத்துக்கிறீல்ல?
ஆமா.
அக்கா மக்கள், அன்னைக்கு கல்யாணம் ஆன பெண்ணும் சரி, வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளையும் சரி, பூரா லெக்கின்ஸ் நல்லா குண்டி கிண்டி எல்லாம் பொட்டப்பா ரப்பா இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டேன்.
ஆ ஆ ம்
இதுல வேற நீங்க இந்த தமிழ்நாட்டுல நீங்க என்னைக்கு ஸ்கூட்டி ஓட்ட ஆரம்பிச்சுல?
ஆ
ஸ்கூட்டி ஓட்டுனா ஸ்கூட்டிக்கு பிரேக் எங்க இருக்குன்னு சொல்லு, கையில இருக்கும்.
ம் முன்னாடி தான் இருக்கும், முன்னாடி தான் இருக்கும்.
இதுதானே இருக்கு. நீங்க பெண்கள் ஓட்டுற ஸ்கூட்டிக்கு பூரா காலில் தான் இப்படி பிரேக் இருக்கு.
ஏ ஏ நானா வண்டி அருமையா ஓட்டுவேன், என்னைய சொல்லாத.
நீங்க நீங்க ஓட்டுறதுனாலதான் பாதி பேர் கையால் முடிஞ்சு ஆம்பளை பூரா சாகுறேன். காரணம் யாரு?
நாங்க ரைட் பக்கம் திரும்பி லெஃப்ட் பக்கம் திரும்புவோம், உனக்கு என்ன பிரச்சனை?
அப்பா நீ போகும்போது இங்க நீ நீ இது இது லெகின்ஸ் வேற போட்டுக்கிட்டு டாப் ஒன்று போட்டுக்கிற, ஸ்கூட்டியில காலை பறந்து இப்படி உட்காந்துடுற.
ஆ ஆ
உட்காந்து இந்த ரோட்ல புர்ருன்னு திருகுற.
ஆ
திருகும் போது முன்னாடி இருக்கிற காத்து அடிச்சு முன்னாடி இருக்கிற டாப் இப்படி தூக்குது, பின்னாடி குண்டி பிதுங்கிக்கிட்டு வருது.
முன்னாடியோ முன்னாடியோ. சரி,
பின்னாடி வர ரோட்டை பத்து ஓட்டுவானா, உன் குண்டியை பத்து ஓட்டுவானா? அடிச்சான்னு.
நான் தெரியாம தான் கேக்குறேன். பொம்பளை வண்டி ஓட்டி அதிகமா விபத்து நடந்திருக்கா?
ஆமா,
ஆம்பளை நீங்க ஓட்டுறதுல விபத்து நடக்குது, என்ன காரணம்? குடிச்சுப்புட்டு ஓட்டுறீங்க நீங்க எல்லாம் மனுஷனா? அத குடிக்கிறீங்க கிளம்பி மூத்திரத்தை வாங்கி குடிக்க வேண்டியதானே?
யாரு இப்படி சொல்ற? என்ன இப்படி சொல்ற?
என்ன
மாமா போத வருமானு கேளுங்க.
எதுல மூத்திரத்திலையா?
ஆ, எதுக்கு ஐநூறுரூவா அறுநூறுவா செலவு பண்ணிக்கிட்டு பேசாம ஒரு வாட்டர் கேனை கொடுத்துடலாம்ல.
ஏய் ஆனா
ஒரு வாரத்துக்கு நிறமெல்லாம் வராது.
ஏன்னா எங்கிட்டா இருந்தாலும் எங்கிட்டாவது ஒரு லக்கில் காசு இல்லாம எங்கிட்டாவது போதைய செலுத்தணும் தெரியா ஐயா? எங்க வா, பாயச புடிச்சு இழுக்குது, எருத்துல தண்ணி ஊத்துவாரு.
என்ன ஊத்துங்க சார், இல்லைன்னா அதுல எருத்த வச்சு விடுங்க.
ஆ
இரு. ஹலோ ஹலோ, இந்த வா.
என்னய்யா?
இங்க என்ன ஆம்பளை குடிக்கிறான்னு நீ பேசுறியா?
ஆமா, பொம்பளை நாங்களா குடிக்கிறோம், நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆம்பளை குடிச்சு ஏய்
முன்னாடி என்ன அவுத்து கட்டிக்கிட்டு இருக்க?
ஆம்பளை குஞ்ச காட்டுறா, குஞ்சாமணிய எது விட்டு சும்மா உட்காரப்பா.
உள்ள டவுசர் போட்டுருக்காரு. ஏய், நான் டவுசர் போட்டிருக்கேன்.
நீ தான் டவுசர் போட்டு பொழந்து பொழந்து காட்டுற. இங்க வா.
அதை எதுக்கு தான் கட்டியிருக்க? நீ திறந்து போட்டே உட்காரலாம் சார்.
ஏய் நான் சொல்றேன் கேளு முதல்ல.
என்ன?
இப்ப ஆம்பளை மட்டும் குடிக்கிறான் நீ சொல்றல்ல, யாரு சொன்ன?
ஆமா, பொம்பளை எங்க குடிக்கிறான்? நான் சொல்றேன் பொம்பளை எல்லாம் குடிக்கும். என்னத்த தலையில குடிச்சு பிங்கு என்ன?
ஏய் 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 அக்கா மகன் வந்தாரு, நீ விட்டா நாலு பீர் அடிப்ப எனக்கு தெரியும்.
என்ன யார் நானா?
நீ சாப்பிட நீ சாப்பிட மாட்ட.
எங்க உன் மனசாட்சி தொட்டு சொல்லு.
உன்னை மாதிரி பொம்பளை பிள்ளை எல்லாம் பக்காவா அடிக்க.
யார் யா குடிக்கிறா?
உனக்காண்டி மதுரையில எல்லாம் பெண்களுக்கு ஒரு ஒயின் ஷாப் திறந்து வச்சிருக்கான் தெரியுமா?
இங்க மண்டையை பொழந்துருக்காது. எங்களுக்காக திறந்து வச்சிருக்காங்க. ஆம்பளை உங்களுக்காக.
ஏய்
ஆம்பளை பாவம் குடிச்சுட்டு மட்டையாயிட்டா அவங்களால போய் வாங்க முடியாதே.
ஏய்
பெண்கள் நாங்களா போய் டைரக்டா வாங்குறதுக்காக ஒயின் ஷாப் திறந்து வச்சிருக்காங்க.
ஆளு முகரையிலும் பாரு. இந்த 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 கூட்டத்துல ஒரு ஒரு இந்த கூட்டத்துல ஒரு ஒரு பெண்ணு குடிச்சாலும் தப்பு தப்பு தானே.
கை கை தப்புதான்.
இப்ப ஆம்பளை ஆம்பளை பூரா பீடி செத்து குடிக்கிற பொம்பளை நீங்க பீடி குடிக்காம இருக்கீங்க.
குடிக்க மாட்டோம், குடிக்கவே மாட்டோம்.
ஆம்பளை பூரா புயல ஓடுறா, நீங்க பெண்கள் பூரா கணேஷ் புயல போடாம இருக்கீங்க.
போட மாட்டோம், போட மாட்டோம்.
நீங்களும் நல்லா போட்டுக்கிட்டு உதக்கிக்கிட்டு இப்படித்தான் தள்ளுறீங்க. ஆம்பளை தான் போடுற. என்னமோ ஆம்பளை மட்டும்தான் இந்த உலகத்துல இந்த உலகத்துல இந்த தாய் புருஷன் பொண்டாட்டி இருந்தா பெத்த பிள்ளை ஒண்ணு இருக்கும்.
ஆ ஏன் சரி
பெத்த பிள்ளை ஒண்ணு இருந்துச்சு வச்சுக்க, அந்த பிள்ளை ஏதாவது பரீட்சையில நல்லா மார்க் வாங்கிருச்சு இல்ல ஓட்ட பந்தயத்துல ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்க, தாய் சொல்லுவா, என்னைய மாதிரி என் பிள்ளை என் பிள்ளை எப்படி இருக்கு தெரியுமா, அப்படி அறிவான பிள்ளை அப்படின்பா.
சரி என்ன சொல்லுவ? ஆ யாரும் ஆம்பளை பிள்ளையா இருந்தா, எந்த பிள்ளையா இருந்தாலும்.
இல்ல எந்த பிள்ளையா இருந்தாலும் சரி, இதே அந்த பிள்ளை தப்பு பண்ணிட்டு முகரே பாரு முகரே நொப்ப மாதிரியே ரெவடித்தனம் பண்ற, நொப்ப மாதிரியே அப்படியே இருக்க.
ஆ ஆ ஆ
யாருமா நீ நான் உருப்படா போற.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ளே நிலவு தூங்குது, மழை வேஞ்சா மண் வாசம் நெற்கு புயல் கற்பவாசல் தானே மணக்குது. கற்பா மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ளே நிலவு தூங்குது, மழை வேஞ்சா மண் வாசம் நெற்கு பயில் தானே நடக்குது. உன்னை எண்ணி கருப்பா வருஷ அபிஷேகம் தானே நடக்குது. இங்கே ஓடோடு சேர்ந்திருந்தா நாடகம் சிறப்பு வைக்குது. எங்கள் மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ளே நிலவு தூங்குது, மழை வேஞ்சா மண் வாசம் நெற்கு பயில் மணமணக்குது. ஆரிராரே ஆரிராரே கவிவேல அண்ணன் தானே தானே நடக்குது, கவிவேல அண்ணன் தானே தானே நடந்தது, கற்பவாச சிறப்பு தானே நானே நடக்குது. உன்னை எண்ணி ஊரு கூடி சிறப்பா நாடகம் நடக்குது. எங்கள் சிறப்பானே கற்பவாசல் சிறப்பு நிற்குது. எங்கள் மஞ்சு விரட்டா மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ளே நிலவு தூங்குது. மழை வேண்டா மண்வாசம் மனமடக்குது. ஏறி கொழுந்து தானே எங்கே ஏழு நிற்குது, ஏறி கொழுந்து தானே இங்கே ஏழு நிற்குது. என்ன பாட வச்ச கருப்பன் தானே தானே இருக்குது. ஏழு கொழுந்து தானே இங்கே ஏழை இருக்குது. இந்த கருப்பன் தானே நெற்குப்பையில் சிறப்பு நிற்குது. கன்னியோடு கவிதானே தானே மணக்குது. இங்கே கன்னி போல சிறப்பான நாடகம் நடக்குது. எங்கள் வந்து விரட்டா நெஞ்சுக்குள்ளே நிலவு தூங்குது. மழை வேஞ்சா மண்வாசம் சோறு குடியில் மனமடக்குது. ஆரிராரி ஆரிராரே உருண்ட மலை ஓரத்திலே உருண்ட மலை ஓரத்திலே உளுந்து குட்டி எள்ளு முன்னே ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி இன்னைக்கு எங்கெல்லாம் முட்டையிட்ட? நான் கல்ல துளைச்சு மல்ல கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது நாலு முட்டை, பொறிச்சது முத்துஞ்சு. அந்த மூத்த குஞ்சுக்கு இரை தேடி இன்னைக்கு நான் மூணு மலை போய் வந்தேன். அந்த நடு குஞ்சுக்கு இரை தேடி இன்னைக்கு நாலு மலை சுத்தி வந்தேன். அந்த இளைய குஞ்சுக்கு இரை தேட போகையிலே போகையிலே
போகையிலே
ஐயனா போகையிலே அந்த இளைய குஞ்சுக்கு இரை தேட போகையிலே அங்கே காணாங்குருத்தி மையை கண்டிருந்து கண்ணி போட்டான். என் காலு ரெண்டு கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மாதடிக்க நான் அழுத கண்ணீர் ஆறா பெரிய ஆண புலியாட்ட, அந்த குளமா பெரிய குதிரை புலியாட்ட, அந்த ஏரி பெரிய எருது புலியாட்ட, அந்த பள்ளம் பெரிய பண்ணு புலியாட்ட, நான் பெத்த உங்களை பாதியிலே விட்டு போறேன் என்று எண்ணி கத்தும் குருவியணி கதறியல கூடாது, கத்தும் குருவியணி கதறியல கூடாது, சின்ன குருவியணி சினியல கூடாது. வலை என்ன அடைய வலை என்ன பெருங்கடமா, அதுக்கு அலைகள் வருகுதம்மா. இந்த வலை என்ன பெருங்கடமா, அதை எதுக்க அலைகள் வருதம்மா. சின்ன குருவியணி சிறியல கூடாது, நோய் குருவியணி நொந்து கூடாது. சின்ன குருவியணி சிறியல கூடாது, நோய் குருவியணி நொந்து கூடாது. மண்டு கருப்ப இருக்காரு, நெற்கு பையிலே காத்து தானே தானே இருக்காரு. எங்க மண்டு கருப்ப இருக்காரு, நெற்கு பையிலே காத்து தானே இருக்காரு. ஒரு தன்னே ஒரு தன்னே தானே நன்னானே, ஏ தானே நன்னே தன்னே நன்னே தானே நன்னானே, ஏ தன்னே நன்னே தானே நன்னானே தானே நன்னானே தானே. எனக்கு வாய்ப்பு கொடுத்து பல மேடையில் பாட வைத்த என்னை பாட வைத்து தப்பு தவறா பாடிதான் மன்னித்துக் கொள்ளுங்கள். எத்தனை கலைஞருக்கு நன்றி.
ஏ ஏ
அப்படிங்கிறது. பிள்ளை தப்பு பண்ணா அப்பனை சொல்றது, பிள்ளை நல்லா இது பண்ணிச்சுன்னா தாய் புகழ்ந்துக்கிறது.
சரி. அடே அப்பா,
உங்க புகழ்ச்சியில போட்டுக்கிட்டு நல்லா முகரே
வா மூஞ்சியா கருப்புத்தி எதுக்கு வந்து? ஏய்
இங்க இங்க வா, ஏய் இங்க பாரு ஜெயப்பிரியா, குட்டுத்தன வச்சுக்க தொண்டை அந்து வர வந்து நல்லா இருக்கா
என்ன தன்ராஜ்? ஏய் உங்க மூஞ்சிக்கு வந்து என்ன நான் பின்னாடி கைய வைக்காத.
ஆளு செம்ம பிகரா இருக்காடா.
ஆ புள்ளியா மாதிரி முடியாதா?
நெளிவை மாத்திட்டாங்கடா, வேற மாதிரி ஆக்கிட்டாங்கடா. சரி, அதுக்கு அந்த தன்ராஜ் தங்கராஜ் வெண்ணராஜன் சொல்லிட்டே இருக்காங்க. இங்க வா, நான் சொல்றேன், உனக்கு எனக்கு சொத்து தரல, இல்ல கொடுக்கல வாங்களா, இல்ல நீ பொண்டாட்டியா?
என்ன இல்ல வாங்க தரலாம், இல்ல வரப்பு தரலாம். நீ என்ன புருஷனா? யார் நீ முத? சொந்தமா சுருத்தா மாமல மச்சனா யார் நீ முத? யாரு யார் யா?
ஜெயப்பிரியா, நீ என்னை எத்தனை தள்ளு தள்ளாலும் தள்ளிக்க.
கைய புடிச்சு இழுக்காத, உனக்கு ரோசமே வராதா?
பொம்பளை கிட்ட போய் இன்னைக்கு ரோசப்பட்டோம்னா கஞ்சி குடிக்க முடியாது, அது தெரியுமா உனக்கு? ரொம்ப பேர் மலும்பட்டையத்தான் வளர்ந்துகிட்டு இருக்கா. ஏன்னா ஆட்சி பூரா உங்க ஆட்சி.
புரிஞ்சுக்கிட்டா சரி. பொம்பளை கையில தான் இருக்க ஆம்பளையோட குடுமி புடி.
ஆனா நீங்க
நாங்க நினைச்சோம் எவ்வளவு பெரிய நல்லவனா இருந்தாலும் ஒரு நொடி பொழுதுல கெட்டவன் ஆக்கிடுவோம்.
அப்படி கிடையாது,
எவ்வளவு பெரிய கெட்டவனா இருந்தாலும் நாங்க நினைச்சா நல்லவன் ஆக்கிடுவோம்.
அப்படி கிடையாது,
ஆக்குறது அழிக்கிறது பொம்பளை எங்க கையில தான் இருக்கு.
அப்படி கிடையாது.
என்ன என்னது?
நீ தப்பா புரிஞ்சுக்கிற, நீ நினைக்கிறதே தப்பு. இப்ப ஆம்பளை ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாம இருக்கான்னு வை, நான் இந்த ரோட்ல நடந்து வரேன், இந்த உன் தாய்மார்கள்லாம் சொல்லுவாங்க, உனக்கு என்னடா அல்லையா தொல்லையா அழுது வர பிள்ளையா, நல்ல கோயில் மாடு மாதிரி தர்றாப்பா, கொள்ளு மாடு மாதிரி தர்றாப்பா.
சரி. ம் அப்பா மண்டைய
இவனுக்கு என்னப்பா ராசால பாதிடா அப்படின்னு பாரு.
ஆ
இதே ஒரு பொண்ணு ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாம இருந்து வச்சுக்க, இந்த ரோட்ல போகும்போதே ஓன் தாய்மார்கள் உன்னை பார்த்து முன்ன விட்டு பின்ன சொல்லுவாங்க, முகரைய பாரு முகரைய தருத்துன்னு பிடிச்சவங்க என்ன தோஷமோ செவ்வாய் தோஷமோ நாக தோஷமோ பாம்பு தோஷமோ ஒருத்தனும் வந்து நோந்தும் பாக்குறான்ல சீந்தி பாக்குறான், இவன் முகரையில முடிச்சிட்டு போனா மயிரில் கூட விளக்காதரா அப்படின்னு பாங்க.
ஆ என்ன சொல்லுவாங்க? ஆ ஆ ஆ ஆ இங்க பாரு, ஐயோ பொம்பளை தனிச்சு வாழ்ந்தாலும் யாரோட உதவியே இல்லாம நாங்க வாழ்ந்துருவோம்.
ஆம்பளை ஆம்பளை
ஆனா ஆம்பளைக்கு கடைசி காலகட்டத்துல ஒரு கூட ஒரு பொம்பளை தேவை. அதை முத புரிஞ்சுக்கங்க.
அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது.
என்ன அப்படி கிடையாது?
இந்த உலகத்துல பெண்ணும் தனிமையா வாழ்ந்திருக்க, ஆம்பளையும் தனியா பொண்டாட்டி புள்ள இல்லாம வாழ்றேன்.
ஆ ஆ
ஆனா இந்த உலகத்துல நீ நினைக்கிற நீ டில்லிக்கே ராசாவானாலும் சண்டாளி மகளை பள்ளிக்கு புள்ள தாண்டி நீ நினைக்கலாம் ஆம்பளை இல்லாம நீ வாழ்ந்துடலாம்னு.
என்ன? ஆ ஆ ஆ சரி.
ஒரு குடும்பத்துல ஆம்பளை நொண்டியா இருக்கேன், நொடரமா இருக்கேன், குருடனா இருக்கேன்.
ஆ
அந்த குடும்பத்துல ஒருத்தன் ஆம்பளைன்னு வச்சுக்க, வாக்க மக்களை நாயும் நக்கும் கோழியும் வந்து கொத்துமடி சண்டாளி மகளை.
ஆ அதைத்தான் நானும் சொல்றேன். ஆம்பளை நீ கடைசி காலகட்டத்துல படுத்து கிடந்தன்னு வச்சுக்க, உனக்கு தண்ணி மோந்து கொடுக்க கூட பொம்பளை நாங்க தான் தேவை.
நீ சொல்.
ஏன் அவ்வளவு தூரம் போற? நீ செத்து போனா கூட தலைமாட்டுல உட்கார்ந்து அழுகிறது பொம்பளை நாங்க தான். யார் யார் வந்து அழுக உட்கார்ந்து ஆம்பளை அழுகுவீங்களா?
ஏய் ஏய் இந்த பாரு, ஏய் நான் சொல்ற, ஏய் இங்க பாரு, நாங்க செத்து போனோம்னா உங்க தலைமாட்டுல உட்கார்ந்து தலைமாட்டுல உட்கார்ந்து அழுதாத்தான் போனா மோட்சம் அடையுமா?
பெரிய அதிசயம் ஏதாவது பேசுற? ஏன் பேசுங்க?
என்ன நீ அழுகுற?
ஆ
நாங்க செத்து போயிட்டோம்னா என்ன ரெண்டு மணி நேரம் மூச்சு விடாம அழுத, அதுக்கப்புறம் வாயை புடிச்சு கையை புடிச்சு கட்டிக்கிறேன், அப்புறம் ஜவத்துல ஜாத்தி தண்ணியை முகத்துல அடிப்பாங்க.
ஆ
எங்க ஆம்பளைகிட்ட மட்டும் வாக்க மக்களை ஒரு கட்டிங்க மட்டும் வாங்கி கொடுத்து பாரு, செவத்துல முட்டி முட்டிக்கிட்டு மண்டை உடஞ்சு ரத்தம் பீர் பீர்னு அடிக்கிற வரையும் அழுதுகிட்டு இருப்பேன்.
அப்ப ஆம்பளை அழுகிறதுலாம் பொய்யான அழுகையா?
என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
இது போதையில வர்ற அழுகை, நாங்க அழுகிறது உண்மையா அழுகிறது.
ஆமா, நீனா நீனாப்புல போய் மெய்யா அழுதுகிட்டு இருக்க. இந்த உலகமே ஒரு நடிப்பான உலகம், அது தெரியுமா?
அது சரி.
இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லாத உலகம். நிரந்தரம் இல்லாத உலகத்துல நிரந்தரத்தை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த மாநில பிறவி பூரா. சரி, என்ன தொழில் பண்ற?
வியாபாரம் பண்றேன், இளநீ வியாபாரம்.
என்ன ஆவரா இதுவா?
ஏய் மூஞ்சிய பாத்து மிஸ்டர் இங்க என்ன தன்ராஜ், நீங்க நல்ல ஒழுக்கமான ஆளுதான். ஆனா ஏன் என்னது ஆனா பழக்க வழக்கமே சரியில்லையே, ஏன் மூஞ்சிய பார்த்தே பேச மாட்டேங்கிற?
எனக்கு இந்த உருளைக்கிழங்கு தின்னோம்னா கண்ணு சிப்பிச்சு நான் வீட்டுல இருந்து வரும்போது இங்க பார்த்தேன்.
இங்க வாழைக்காய் தான் போட்டாங்க, உருளைக்கிழங்கு போடுறது.
அதுக்கிட்டு உன் இளநீ அது சரி, உன் இளநில இருக்கட்டும், விடு, இரு வெம்பியா போக போகுது.
ஆ அந்த பக்கம் கையை நீட்டி பேசுங்க. அது கண்ணு கொஞ்சம் கீழேயே இருக்கிற மாதிரி கண்ணை முடிச்சு முடிச்சு பேசுங்க.
நான் பார்க்க பார்க்க பியூரா பிரிட்டாவே வரும். பேசாம
என்னது புருட்டா வருது புருட்டா வருது புருட்டா வருது.
உன் இளநீ இருக்கிய எப்படி அரைப்படி தண்ணி தருமா?
ஆமா ஆமா, நான் பொய் சொல்லியெல்லாம் வியாபாரம் பண்ண மாட்டேன். மிஞ்சி போனா அரைப்படி தண்ணி தான் தேரும்.
தித்திப்பா இருக்குமா?
ஆமாங்க இருக்குங்க.
எங்க ஒரு முடக்கு
உனக்கு எழுதி வேணா காசை வாங்கிட்டு குடியா.
அது இருக்கட்டும், இளநீ எனக்கு தண்ணி வேணாம்.
காசை கொடுக்கும்போது இந்த நீ எல்லாரும் ஏமாத்துற மாதிரி என்னையெல்லாம் ஏமாத்த கூட கண்ணை பிடிச்சி நோண்டி போடு. காசை கொடுக்கும்போது என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்த காசு ஒரு பத்து ரூபா காமிச்சு இதுக்குள்ள போட்டு
ஏ என்ன என்னமோ தேடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
இந்த பேண்ட் பாக்கெட் இது அடி வரைக்கும் இதுக்குள்ள போட்டு உங்க ஐயா உங்க ஐயா
அவ்வளவு தூரமா வச்சிருக்காங்க. எனக்கு எனக்கு இறங்கமா போயா போதா.
கொண்டு போய் கையோட சொல்ற.
சரி, எனக்கு இளநீ தண்ணி வேணா.
சரி,
வரும்போது மழையில நனைஞ்சு சளி பிடிச்சிருக்கு.
சளி பிடிச்சிருக்கா?
ஆமா, இளநீ தண்ணியை வந்து நம்ம மணிமுத்தண்ணன்ட்ட கொடு, அவருக்கு நல்லா பிடிக்கும். எனக்கு உங்களுடைய இளநீ இருக்குல்ல, அந்த இளநீக்குள்ள இருக்குல்ல அந்த வழுக்க கீத்து
ஆமா, கீத்து இங்க இல்ல இங்க இருக்குன்னு சொல்லு. கையை எங்க கொண்டுகிட்டு போற? எது வாங்குறதாலும் காசை கொடு.
ஒரு கீத்து.
ஏன் அப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்க? ஆம்பளைனா கெத்தா இருக்கணும்யா.
ஆமா, மயிரை புடுங்குறாங்க.
என்ன ஏன்னா நீ சொல்றது உண்மைதான். மண்டகனமா இருக்கிற ஆம்பளை பிடிக்காது. நீ இதை மூடு முதல்ல. ஏன் மாம்பழத்தை கொடுப்பாங்க, இளநீ எப்படியா கீத்து போட்டு கொடுப்பாங்க? எப்படி?
இளநியும் கீத்து போட்டு கொடுக்கலாம். இந்த ஐயா தகவல் பச்சை துண்டு கிட்ட சரியா சொல்லுவார், அவர் சொல்லுவார்.
ஏ பச்சைக்கிளி
சரி, உங்க இளநீ அவர் தெரிஞ்சு சொல்லுவாங்க.
ஈர அந்த பட்டை என்னமோ சொல்ல வரும்.
அட பூராமே பூரா சித்தியில இருக்கு.
அப்படியா? நான் ஏழு வயசுல எழுதி வச்சவன், ஏழு வயசுல எழுதி வச்சவன், பதினாலு வயசுல சின்ன.